Okay G fam, so எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃப் சீக்கிரம் பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இது ஒரு vlog தான். ஆனால் vlogக்கு முன்னாடி ஒரு சின்னதாக இது நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஊருப்பட்ட இதில் வந்துட்டு சேனல் வந்து ஹேக் ஆயிடுச்சு, அதாயிடுச்சு, இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நான் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லையும் பர்சனலாக நிறைய பேர் வந்து சொன்னீங்க. நானும் பயங்கரமாக பயந்துட்டேன். அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு, நான் சேனலுக்கு ஒரு எடிட்டர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு மேனேஜர் போஸ்ட் வந்து என்னோட சேனலில் கொடுத்தேன், அதாவது ஆக்சஸ் கொடுத்தேன். அதில் வேற ஒரு சேனலில் அப்லோட் பண்ண வீடியோவை ஃபுல்லாமே அவர் தூக்க கலக்கத்தில் வந்து என்னோட சேனலில் அப்லோட் பண்ணிட்டாரு. அதை நான் பார்த்துட்டேன். நானும் ஹேக்கு தான் ஆயிடுச்சோ, இது எந்த மாதிரி ஹேக்கடா இது, ஆக்சஸ் எல்லாமே என்கிட்ட தான் இருக்கு, என்னால் எல்லாமே பண்ண முடியுது, இருந்தாலும் எப்படிப்பட்ட ஹேக்கடா இது அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரத்துக்கு பகீர் பகீர்னு தூக்கி அடிச்சிருச்சு. அப்புறமா தான் புரிஞ்சுது இவர் தான் பண்ணியிருக்கிறாரு அப்படின்ட்டு. அது தெரிஞ்ச உடனே நான் அதுக்கப்புறம் போய் பார்த்துட்டு இப்போ அது போய் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இருக்காது, நான் தான் டெலீட் பண்ணேன். நான் அப்பயே எனக்கு டெலீட் பண்ணுற ஆக்சஸ்ல இருந்துச்சு, நான் தான் பண்ணல. ஏன் போட்டிருக்காங்க, ஒரு டெலீட் பண்ணால் ஹேக் பண்ணவன் சேனல் எதுவும் டெலீட் பண்ணுறானோ, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுறானோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். பட் லிட்டரலி அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஸோ இதுதான் நடந்தது, ஓகேவா? ஸோ யாரும் பயப்பட தேவையில்ல. I'm also so happy. Video enjoy பண்ணுங்கள், vlog enjoy பண்ணுங்கள். மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க தலைவர்களே. So welcome back G fam, how are you all and assalamu alaikum and good morning. And இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு special day, which is Friday. So இந்த ஃப்ரைடேக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தொழுவுறதுக்காக வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பி போய் கொண்டிருக்கிறோம். இந்த பக்கம் தான் பக்கத்துலேயே தான் பள்ளிவாசல் இருக்கான். ஓனர் வந்து கூப்பிட்டாரு, நான் கரெக்டாக குளிச்சிட்டு இருந்தேன். நீ போய் எனக்கு பள்ளிவாசல் தெரியும் அப்படின்னு வேறு பெரிய பெரிய வார்த்தை பேசி விட்டேன். இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக போனால் லெஃப்ட் எடுத்தால் ஸ்ட்ரைட்டாக இருக்குன்னாங்க. Let's see இங்கேருந்து எங்கே இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வா, கையில் அந்த ஸ்டேரிங்கை தொட முடியல, வெயிலில் நின்று இந்த ரப்பர் வேறையாது நல்லா பிடிச்சிக்கிட்டு இருக்கு டைட்டாக. சூடு செமையாக நல்லா அடிக்குது. கண்ணாடியெல்லாம் இறக்கி விட்டுருவோம், கொஞ்சமாவது இறக்கி விட்டா புது காற்று உள்ளே வரும். எங்கே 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 பள்ளிவாசல் இங்கே தான் இருக்குன்னாங்க. அந்த வண்டியெல்லாம் அதை தான் நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். Let's go. Mic நான் இன்னும் யூஸ் பண்ணல, ஸோ பார்த்துக்கலாம் வாங்க. நேராக போனால் இருக்குன்னாங்க, நேராக போனால் ஒரு பள்ளிவாசலும் காணுமே நமக்கு, அதுதான் நினைக்கிறேன். வாங்க, அங்கே ஒரு மினார் தெரியுது. ஏன்னா பள்ளிவாசல் நிறையா இருக்குது, ஆனால் ஜும்மா தொழுகை வந்து எல்லா பள்ளிவாசல்லையும் பண்ணிட மாட்டாங்க. ஸோ அதுதான் மெயின். ஐயோ ஒரே நிமிஷம், போகலாம் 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 போகலாம். Let's go. I think so. இதுவா? இதுவும் இல்லை. எங்கே பாப்ப? இருங்க கைஸ், நம்ம பள்ளிவாசல் தேடிக்கலாம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. நம்ம வழியாக ரோட்டு ஓரமாக தான் இருக்குது, கண்டுபிடிச்சாச்சு. ஸோ உள் பக்கம் இருக்குது. பார்க்க மஸ்ஜித்தோட அந்த மினார்லாம் தெரியும், அதை தான் பார்த்துக்கிட்டே ஃபோக்கஸ் பண்ணி போனேன். ஆனால் ஓ இங்கே தான் முன்னாடி இருந்திருக்கு, அது தெரியாமல் நான் எங்கெங்கேயோ அலைஞ்சிட்டு இருந்திருக்கேன். வாங்க போய்ட்டு தொழுதுட்டு ஓடி வந்துடுறேன் ஜிஃபேம். அதுக்கப்புறம் இன்றைக்கி சாப்பாட்டுக்கு என்னன்னு சொல்லி பார்க்கணும். முந்தா நேற்று வச்ச கறி குழம்பு தான் இருக்குது, கறி பீஸோடு இருக்குது இத்தனைக்கும். அது திங்கலாமா வேணாமான்னு யோசனையிலே இருக்கேன். லட்சி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஜிஃபேம் தொழுது முடிச்சுட்டு நேராக இங்கே கடைக்கு வந்துட்டோம். Because வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி சாப்பிட்லான்னு. இங்கே கப்சா சாப்பிடலாம் தான் ஆக்சுவலாக வந்தேன். பிரியாணி இருக்குன்னாங்க 13 ரியாலுக்கு. எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியல. Let's try, எப்படி டேஸ்ட் இருக்குன்றதை செக் பண்ணி பார்ப்போம். ஓகேவா? வரட்டும், வந்தோடனே பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சொருவலி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காந்து வீடியோ எடிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். முதலாளி வந்தார். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா காவா கொடுத்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டப்பா நிறைய கீழே ஃபுல்லாக பேர்ச்சம்பளம், ரெண்டு விதமான பேர்ச்சம்பளம் இருக்குது இதில். இல்லை ஒரே விதமான பேர்ச்சம்பளம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சாக்லேட். இது எதுக்குடான்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் குடிக்கும்போது ஒரு மாதிரியாக துவக்கும், அதனால் இது வந்து கொடுத்துருக்குறாங்க. சேஸ் குடிச்சிட்டு என்ன டியூட்டி எங்கே டியூட்டி வருதுன்னு சொல்லி தெரியல. பாசமாக கொடுத்துட்டு போகிறாரு, கண்டிப்பாக டியூட்டி இருக்கும். குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம், வாங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மணி வந்து இப்போ 7 ஆக போகுது. இன்னும் எந்த ஒரு டியூட்டியும் வரலை அப்படின்பது ஒரு ஆச்சரியமான விஷயம். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா வந்தார். இந்தோ இங்கே தான் இருக்கிறாரு. டங்கின் டோனட்லேருந்து எல்லாமே வாங்கி கொடுத்தாரு. ஜம்மு ஜம்முன்னு சாப்பிட்டோம். அங்கே அண்ணன் ரூமில் இருக்கும்போது வந்தார் டங்கின்ல. Okay bro, bye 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 bye. <laughs> பார்த்து சேஃபாக போயிட்டு வாங்க. ஓகே. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்தார், பார்த்தாரு, போனார். ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவராக நின்று பேசிகிட்டு இருந்தோம் ரூமை திறந்து போட்டுக்கிட்டு. ஸோ ஆல் கம்ப்ளீட்டு, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ எனிவே இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி எந்த டியூட்டி வரல, ஆச்சரியமாக இருக்குது. ஒர்க்கிங் டேஸில் வெளியே போனவங்க ஃப்ரீ டைமில் ஏன் வெளியே போகல அப்படின்றது. ஆனால் எனக்கு என் உள் மனசு எங்கேயோ குத்திக்கிட்டே இருக்குதுங்க. போவார் வெளியே போவாருன்றது எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்குது. எப்போ போகிறாங்க என்ன ஏதுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம நியூஸ் சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அகெயின் அதில் நியூஸ் போட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் அன்பு ஆதரவு சப்போர்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுங்க ஜிஃபேம். இப்போதைக்கு ரூமுக்கு போவோம். அவர் வந்து பாருங்கள் டங்கின் டோனட்லேருந்து நம்மளுக்கு வந்தப்போ வாங்கி கொடுத்தாரு. எல்லாத்தையும் இங்கே வச்சுருக்கேன். டிஷ்யூ மட்டும் எடுத்துப்போம், மற்றதெல்லாம் தூக்கி குப்பையில் கடாசிடுவோம். வாங்க ஜிஃபேம், நான் சொல்லலை எப்படியும் கரெக்டான டைமுக்கு டான்னு டியூட்டி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி வந்து விட்டது. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு இங்கேருந்து கிளம்ப போகிறோம். வாங்க இப்போ குடுக்குறோன்னு வந்து போகலாம். நம்ம வண்டியை வந்து கர்ரப் கர்ரப் அப்படின்னாங்க. கர்ரப்னா வண்டியை கிட்ட விடு கிட்ட விடு கிட்ட விடுன்னு சொன்னாங்க. ஸோ கிட்ட வந்து இப்போ நம்ம விட்டாச்சு. எங்கே போகிறாங்கன்னு சொல்லி தெரியல. மேபி பொண்ணு மட்டும் சிங்கிளாக இருந்தால் போயிட்டு வந்துடுவாங்க. ஆனால் சிங்கிளாக இவங்க போனாலே டியூட்டி நல்லா டைம் ஆக்கிடுறாங்க ஜிப்பேன். ஸோ அதனால் பார்ப்போம் எங்கே தான் போகிறாங்கன்னு சொல்லி தெரியல. நான் நினச்சேன் நல்ல நாள்லேயே டியூட்டி வைப்பாங்க, எப்பட்றா லீவு நாளில் நம்மளை விட்டு வச்சாங்க. காலையிலேருந்து போர் அடிச்சிருச்சுங்க. அதனால டியூட்டி வந்தால் தான் நம்மளுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்குது, உடம்புக்கு கிடம்புக்கு கொஞ்சம் வெளியே போய் சுற்றி கித்தி பார்த்துட்டு வர்றதுக்கு இதெல்லாம் கொஞ்சம் வசதியாக இருக்குது. எனிவே வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே மேப்பு கீப்பு வந்துச்சுன்னா மேப்பு போட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். எங்கே போவாங்கன்னு தெரியல. Let's go. Torch வேறு அடிச்சிட்டு இருக்கு. டக்குன்னு வெளியே எட்டி பார்த்துட்டாங்கன்னா என்ன டார்ச் எரிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஷாக் ஆகிடுவாங்க. என்னோட மைக் உள்ளே இருக்கா இல்லையா அதை முதல்ல பார்த்துக்கிறேன். எஸ், உள்ளதாக இருக்குது. ஓகே ஜிஃபேம், வாங்க எங்கே போகிறாங்கன்னு தெரிஞ்சு உங்களுக்கு நான் பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? Let's go. ஒரு வேளை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல இறக்கி விட்ருக்கேன். எந்த இடம் தெரியுமா? அண்ணனோட பழைய வீடு இருந்துச்சுல பெரிய அண்ணன், அந்த வீடு கரெக்டாக இங்கே வந்து இறக்கி விட்ருக்கோம். உள்ளே போயிருக்கிறாங்க, வெயிட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இங்கேருந்து வெளியே வந்தாங்கன்னா மறுபடியும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு போவாங்களா இல்லை எங்கே போவாங்கன்னு தெரியல. இதுக்கு நடுவில் ஓனருடைய பையன் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லொக்கேஷன் அனுப்பி விட்ருக்காங்க. கயிறு என்னோட ஒய்ஃப் இருக்காங்க. கரெக்டாக 11 மணிக்கு நீ அந்த இடத்துக்கு போயிடணும், அந்த இடத்துக்கு போயிட்டு கூட்டிகிட்டு வீட்டில் கொண்டு வந்து இங்கே விடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மணி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 9:30. இவங்க எப்போ வெளியே வருவாங்கன்னு தெரியாது. கரெக்டாக இருக்கும். இவங்களை விட்டுட்டு அப்படியே அவங்கள கூப்பிட போகிறதுக்கு மேபி கரெக்டாக இருக்கலாம். லெட்ஸ் என்ன நடக்குது அப்படின்றத கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்க்கலாம் ஜிஃபேம். வாங்க வெயிட் பண்ணுவோங்க. இப்போ மேடத்தை வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் நம்ம வந்து இறக்கி விட்ருக்கோம். நேராக இப்போ மேலே போவோம், என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு வரலாம். வாங்க ஜிஃபேம். என்ன இருக்குன்னு சொல்லி தெரியல, உள்ளே போனால் தான் தெரியும். எதனா டிஷர்ட் இருக்கான்னு சொல்லி நான் பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கேன். கிடைக்கட்டும் டிஷர்ட்டு, நம்ம எடுத்துகிட்டு கிளம்பலாம் ஜிஃபேம். ஓகேவா, let's go. இருக்குது ஜிஃபேம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்களேன், ஒரு பேக்கெட் இந்த நூடுல்ஸு 5.75. பாருங்கள், 5.75, 5.75. Spicy chicken noodles, Maggi sorry, 5.75. இவங்களோட ஸ்பைசஸ்லாம் பாருங்களேன், சில்லி பவுடர்னு இருக்கா 5.75. இது என்னதுப்பா இது? இது என்னமோ வேறு ஏதோ நினைக்கிறேன். இது தைமி அப்படின்னு போட்டிருக்கு. இது வந்து பாருங்கள் பிங்க் சால்ட்டு 5.75. ஓட்ஸு, நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் பார்க்க வந்தது ட்ரெஸ்ஸு, அது மட்டும் கிடைக்கல, மற்ற எல்லாம் கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ let's பார்க்கலாம் என்ன அதுன்னு சொல்லிட்டு. இப்போ கிடைக்கல, இந்த பக்கம் ட்ரெஸ் இல்லை. அதான் அங்கே பனியெல்லாம் தெரியுது. ஓ, இன்னும் இம்மா தூரம் போகுதா? ரைட் ரைட்டு, வாங்க நமக்கு தேரும்னு நினைக்கிறேன். இங்கே போயிட்டு பார்க்கலாம். ஒரு 5 ரியால் கிடைச்சா 2 டிஷர்ட் வாங்கலாம்னு பார்க்குறேன் ஜிஃபேம். ஸோ ஒரே ஒரு செருப்பு மட்டும்தான் வந்ததுக்கு நமக்கு தேறிச்சு. என் செப்பல் பாருங்களேன் எந்த கலரில் இருக்குன்னு, ப்ளஸ் கிளார் பாருங்கள் எங்கே வந்துருச்சுன்னு. வெயிலில் சுருங்கிருச்சுங்க அப்படியே. நல்லா இருந்த செப்பல் 450 ரூபாய்க்கு ஏகேடிலேருந்து வாங்கினேன், இப்படி ஆகி போச்சு. சரி, இப்போ இந்த செருப்பை போட்டுக்கலாம். இதெல்லாம் நம்ம பசங்க பார்த்தாங்கன்னா பாத்ரூமுக்கு போடுற செருப்பை ஏட்டா இதில் போட்டு வரேன்னு கேட்பீங்க. போங்க, ஏழைக்கேற்ற எள்ளு உருண்டை, அவ்வளோதான். லெட்ஸ் பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு போகலாம் ஜிஃபேம். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ மேடத்தை இறக்கி விட்டாச்சு வீட்டில். இப்போ அவங்க பையன் கஃபீலுடைய முதலாளியோட பையனோட ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட போயிட்டுருக்கோம். மேபி அவங்க பையனும் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது, அதாவது குட்டி பையன். ஸோ இப்போ போவோம், போயிட்டு கூப்பிட்டுட்டு அவங்க வீட்டில் கொண்டு போய் இப்போ அவங்கள விடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பி குடு குடுன்னு ஓடி வர வேண்டும். Let's go. இந்த பக்கம்லாம் கேமரா அதிகமாக இருக்கும், அதனால் ஃபோனை கையில் எடுக்கிறது ரொம்ப ரிஸ்க் தான் ஜிஃபேம். போலீஸ்காரங்களும் இங்கே ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. ஜிஃபேம். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் பையனோட ஒய்ஃபையும் பிள்ளைங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டாச்சு. இங்கேருந்து நம்ம ரூமை நோக்கி போகிறோம். 6 நிமிஷம் கரெக்டாக 3.9 கிலோமீட்டர் இருக்குது. வாங்க இப்போ நேராக வீட்டுக்கு போவோம். கறி குழம்பு நல்லா இருக்கா கெட்டு போச்சா அப்படின்றது எதுவுமே தெரியல. ஸ்ட்ரைட்டாக ரூமுக்கு போவோம், முதல்ல அதை பார்ப்போம். பார்த்துட்டு என்ன இதுன்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போதைக்கு நம்ம நேராக கிளம்புவோம். Let's go let's go let's go let's go. என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியல.
இன்னைக்கு டியூட்டி காலையில நைட்டு வரைக்கும் வராமல் இருந்துச்சு. சாயந்தரத்துக்கு மேலே ஒரு 8 மணிக்கிட்ட புடி ஒரு பிடிச்சிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் அப்படியே ரவுண்டிங்லேயே இருக்கிறேன். இப்படி தான் ஹவுஸ் டிரைவர் டியூட்டி. வரல அப்படின்னு நினைப்போம், திடீர்னு வரும். வரல அப்படின்னு நினைப்போம், திடீர்னு வரும். எனிவே வாங்க நேராக இப்போ நம்ம ரூமுக்கு போகலாம். சாப்பாடு நல்லா இருக்கா இல்லைன்னு தெரில, போயிட்டு செக் பண்ணுவோம். நல்லா இருந்துச்சுன்னா நல்லது. ஓகே ஜி ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் கறி குழம்பு தான். ஸோ பழைய கறி குழம்பு தான் அப்படியே சூடு காட்டியிருக்கேன். குபூஸ் இருக்குள்ள தொட்டு சாப்பிட்டுட்டு படுத்துட வேண்டியதான். மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கிட்டத்தட்ட 12:45 ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், ஒரு 1, 1:30க்கெல்லாம் வந்து படுத்து தூங்கிட்டு ஜம்முன்னு காலையில் எழுந்திரிப்போம். ஸோ இப்போதைக்கு இவ்வளோ தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக வந்து டியூட்டி இருந்த மாதிரி தெரில, ஆனால் டியூட்டி கம்மியாக இருந்த மாதிரியும் தெரியல. அப்படியே மீடியமாக ஒரு ஆவரேஜாக அப்படியே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நாளைக்கு நம்மளோட டியூட்டி அகைன் எப்படி போகுது அப்படின்றத பார்ப்போம். அண்டு ஹோப்ஃபுல்லி மறுபடியும் சேனலுக்கு எதுவும் ஆகாது அப்படின்றத ஒரு நம்புறேன். பார்ப்போம் என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் தட்டி விட்டுக்கோங்க ஜிஃபேம்.